தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. விடுதலை பயணம் அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வசனம் இருபது. வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன். பரிசுத்தரும் உன்னதருமான என் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. துதிகளில் மகிழ்வோனே, உமக்கு நன்றி ஐயா. ஏசப்பா, எங்களை அனுதினமும் காத்து வழி நடத்துகிறவரே, உமக்கு நன்றி ஏசப்பா. இதோ இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு எங்களை சத்துருக்களுக்கு கையளிக்காது உம்முடைய சட்டைகளின் கீழ் எங்களை பாதுகாத்து வந்ததற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த இரவு பொழுது ஆசீர்வதிச்சு கொடுங்க தகப்பனே. ஏசப்பா, இந்த இரவு பொழுதுல உம்முடைய சமூகம் தேடி தகப்பனே நாங்க ஒன்றாய் ஜெபிக்க இருக்கிறோம் ஏசப்பா. எங்களோட மத்தியில இறங்கி வாருங்க ஏசப்பா. நாங்க ஆண்டவரே எல்லோரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்க ஆண்டவரே உம்முடைய வல்லமை தாங்க தகப்பனே. நாங்க எப்படி ஜெபிக்க வேண்டுங்கிறத எங்களுக்கு கற்று தாருங்க ஏசப்பா. இதை இன்றைய வேத வார்த்தையின்படியாய் வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் உனக்கு முன் உன் ஒரு தூதரை நான் அனுப்புகிறேன் என்று சொல்லி எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகிற ஆண்டவரே உமக்கு கோடான கோடி நன்றி ஐயா. எங்களோடு இருங்க ஏசப்பா. ஆண்டவரே, நீங்க அன்னைக்கு இஸ்ரேல் மக்களுக்கு வாக்களிச்சது போல அவங்க அவங்க அந்த எகிப்து நாட்டுல அடிமையா இருந்த போது அவங்களுக்கு அந்த நிறைவான மகிழ்ச்சியை கண்டடைய, அந்த நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்ள அந்த கானான் தேசத்தை அளிக்கிறேன்னு நீங்க அவங்களுக்கு வாக்களிச்சு அவர்கள் அந்த வாழ்வை கண்டடைய ஏசப்பா நீங்க அவங்களோடு இருந்தீங்க தகப்பனே. அவங்க வழி தவறுகிற நேரமெல்லாம் அவங்களை மன்னிச்சு அவர்களை பாதுகாத்து ஆண்டவரே நீங்க அவங்களுக்கு போஷித்து உம் தூதர்கள் கொண்டு அந்த மக்களை வழிநடத்தி அந்த பாலும் தேனும் ஓடுகிற நாட்டை அவங்களுக்கு கையளிச்சிருக்கிறீங்க ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய கிருபை பெரியது ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் பெரியது ஐயா. உம்முடைய தூதர்களை கொண்டு ஏசப்பா உங்களை நீங்க எப்படி கருத்தாய் காவல் செய்தீங்க ஆண்டவரே, அது போல எங்களோடு இருங்க தகப்பனே. நாங்க எந்த எங்களுடைய வாழ்க்கையில எந்த விஷயத்துல அடிமைப்பட்டு இருக்கிறோம்னு உமக்கு தெரியும் ஏசப்பா. அதிலிருந்து எங்களை விலக்கி உம்முடைய வாழ்வுக்கு ஏசப்பா உமக்கு விருப்பப்படி உம் சித்தப்படி நடக்கிறதுக்கு தகப்பனே நாங்க ஏற்ற பாத்திரமாய் நடக்க எங்களை நீங்க பயன்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை வழி நடத்துங்க, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்காய் ஏற்பாடு செய்துள்ள அந்த நிலைவாழ்வை நாங்க எல்லோரும் பெற்றுக்கொள்றதுக்கு எங்க எல்லோரையும் தகுதிப்படுத்தும்படி இந்த வேளை நாங்க செபிக்கிறோம் தகப்பனே. அந்த வாழ்வை நாங்க உரிமையாக்கி கொள்ளணும் தகப்பனே. தகப்பனே, அதற்காக ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை தாங்க, உம்முடைய இரக்கத்தை தாங்க ஏசப்பா. எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. வாழ்க்கையில எவ்வளவு இடர்கள் வந்தாலும் தகப்பனே, என் தேவன் தாமே எங்க தன் தூதன் கொண்டு எங்களுக்கு முன் உதவுவார், எங்களுக்காய் முன் செல்லுவார், எங்களுக்காய் எங்களுடைய சத்துருக்களிடத்தில் போரிடுவார்னு நாங்கள் விசுவசிக்கிறோம் தேவனே. ஏசப்பா, உம்முடைய பரிவுக்காய் நன்றி ஆண்டவரே, உம்முடைய பரிபூரண அன்பிற்காய் நன்றி ஏசப்பா. அந்த நிறைவான மகிழ்ச்சியை, அந்த நிலையான வாழ்வை ஆண்டவரே நாங்க எல்லோரும் கண்டடைய ஏசப்பா எங்கள் மீது மனம் இறங்குக தகப்பனே. எங்களை ஆசீர்வதிங்க தகப்பா தக தகப்பனே ஏசப்பா. இந்த உம்மால் நாங்க வாழணும் ஏசப்பா, உம்மால் நாங்கள் அனுதினமும் வழி நடத்தப்படணும் தகப்பனே. உம் நாமம் துதிக்கணும் ஏசப்பா. உம்முடைய ராஜ்யத்துல நாங்க பிரவேசிக்கிறதுக்கு இந்த வேளையில ஜெபிக்கிறோம். இந்த இரவு பொழுது ஆசீர்வதிச்சு கொடுங்க. இன்னும் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரே ஆசீர்வதிங்க. அன்று இந்த இரவு பொழுது நல்லபடியான நாங்க உறங்க இருக்கிறோம் ஏசப்பா. அந்த உறக்கத்தை எங்களுக்கு கட்டளையிடுங்க ஆண்டவரே. எங்க உடல், பொருள், ஆவி, ஆத்துமா எல்லாத்தையும் கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீங்க அதுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அதிகாலையிலிருந்து உமக்கு நன்றி செலுத்துற பிள்ளையா, உம்மை கனம் பண்ற மகளாய் மகனாய் இருக்கிறதுக்கு எங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. எல்லாத்தையும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தின் பேரில் ஜெபித்து ஜெயடுக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.